மங்கை சிவகாமியாடு மீனாளின் கண்ணாட கூத்தனும் தானாட மாயோனும் பிரம்மனும் மாடு இந்திரன் தானாட இமையோர்கள் வானாட எழுமுனிவர் அந்தரம் மாடு சுந்தரன் முருகனும் கணங்களும் தானாட இடும்பன் கடம்பன் நாடு இடும்பன் கடம்பன் வர்ற கடம்பன் வரம்பன் கடம்பன் வரம்பன் வர இடும்பன் கடம்பன் ஆடி வர எட்டு குடி வர பத்து உடம்பு கடம்ப மரங்கள் உடைத்து காவடிகள் மூந்து படித்து தேவ கணங்கள் பாவி குதிக்குது